யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசிக்க வேண்டும்.
Secondly, when we read John, Gospel of John chapter fifteen verse seven,
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆமென்.
If you remain in me and my words remain in you, ask whatever you wish, and it will be given you.
இன்றைக்கு எல்லாரும் சொல்லுகிறது, என் நாமத்தின் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்ற வசனத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
today we are claiming that whatever we are asking in His name, it will be given.
கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையை பிடித்து வைத்திருக்கிறார்கள்.
We are taking advantage over this particular verse, ask, it will be given to you.
நீ எந்த வசனத்தை பிடித்திருந்தாலும் நீ அவருடைய சித்தத்தின்படி செய்யவில்லை என்று சொன்னால் அந்த வசனம் உனக்குள் கிரியை செய்யாது.
If you are not doing anything according to His will, whatever the verses, whatever the promise, it will not be happen to you.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலே தேவன் சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால்
In this particular verse, God says, if you remain in me and if my words are remain in you,
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கிடைக்கும்.
whatever you ask, it will be given to you.
சொன்னது புரிந்ததா?
Do, do you understand what was said?
வேதவசனம் புரிகிறதா?
Do you understand the verse of Bible, verse of scripture?
யாசோ சொல்றார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொன்னார்.
Yahshua says, if you remain in me and my words remain in you, ask whatever you wish and it will be given to you.
நாம் கேட்பது கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் இதுவரைக்கும் யாஷுவாவுக்குள் நிலைத்து நிற்கவில்லை.
It means if, if it is not given to us, it means we are not remaining in Yahshua.
Hallelujah.
Hallelujah.
அப்ப யாஷுவாவுக்குள்ள நம்ம கடந்து போகணும்.
We should go into Yahshua.
ஆராதனை எல்லாம் முக்கியம்,
The worship is not important.
விசுவாசம் எல்லாம் முக்கியம்.
Faith is not important.
யாவுக்குள்ள கடந்து போகணும்.
We should go into Yahshua. That is important.
அவருடைய இருதயத்துக்குள்ள போய் நம்ம போய் உட்கார்ந்துக்கணும்.
We should go into the heart and sit over there.
அவருடைய பலத்த கரத்துக்குள்ள போய் நம்ம உட்கார்ந்துக்கணும்.
We should sit into the mighty hand of Yahshua.
வேதம் புரிகிறதா?
Do you understand the scripture?
Hallelujah.
Hallelujah.
நாம் கேட்பது கிடைக்க வேண்டுமானால் தேவனுக்குள் நாம் கடந்து போக வேண்டும்.
We should go into God for fulfill our wishes.
ஆனால் வேதம் சொல்லுது, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, கண்டவன் உயிரோடு இருப்பதும் இல்லை.
But the scripture says nobody has seen the God, and whoever seen the God will not remain.
அப்படியானால் எப்படி தேவனுடைய கரத்துக்குள் அடங்கியிருப்பது?
Then how could we stay in the mighty hand of God?
அதனால் தான் வேதம் சொல்லுது, தேவனுடைய பிரதிநிதியாகிய ஆசாரியனுடைய கரத்துக்குள் நீயும் நானும் அடங்கியிருக்க வேண்டும்.
Therefore, the scripture says you must be there in the hand of Christ, the representative of God.
ஆசாரியனை தேவனாய் பாவிக்க வேண்டும்.
You should assume the priest as God.
வேத வார்த்தை இருக்கிற ஆசாரியன் அவன் தேவனாய் இருக்கிறான்.
The priest who consider, who conceals the word of God is God.
அப்படியானால் நம்முடைய ஆசாரியனை நாம் தேட வேண்டும்.
Therefore, he should seek for his priest.
அந்த ஆசாரியனுடைய கரத்துக்குள் நாம் அடங்கியிருப்போமேயானால் ஆசாரியன் போகிற இடத்தில் நம்மையும் கொண்டு செல்வான்.
If we surrender ourselves in the hand of the priest, that priest will take us where he goes.
அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி ஆசாரியனுக்கு அடங்கி இருக்கிறார். மோசே, மோசேயாகிய தீர்க்கதரிசி ஆசாரியனுக்கு அடங்கி இருக்கிறார்.
Moses the prophet who surrendered himself to the priest.
இன்னைக்கு அநேகருக்கு மோசேயினுடைய ஆசாரியனை தெரியாது.
We have, a lot of people have not known the priest of Moses.
ஆ, மோசேக்கும் ஆசாரியன் இருந்தானா?
We have may, we may raise this question, does Mo, did Moses have the priest?
வேதத்தினுடைய ஆழம் தெரியாததினால் மோசேயினுடைய ஆசாரியனை தெரியாது.
We don't know the priest of Moses because we not we are not aware about the depth of scripture.
மோசேக்கு ஒரு ஆசாரியன் இருந்தான்.
Moses had a priest.
Hallelujah.
Amen.
எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் வேதத்திலே ஆசாரியன் நிச்சயம் இருக்க வேண்டும்.
According to the scripture, each and every priest, each and every prophet should have priest.
அந்த தீர்க்கதரிசியானவன் ஆசாரியனுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும்.
And that particular prophet should be there in the hand of priest.
ஒரு தீர்க்கதரிசிக்கு அந்த நிலைமையானால் உங்களுக்கும் எனக்கும் என்ன நிலைமை?
If it is a rule for that particular prophet, then what about you and me?
நாம் ஆசாரியனுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இல்லை என்று சொன்னால் நாம் கேட்பது கிடைக்காது.
It will not be given to you if you are not surrendering ourselves in the mighty hand of the priest.
நாம் விரும்புவதை பெற்றுக்கொள்ள முடியாது. அது தேவனுடைய ராஜ்யம்.
We cannot receive whatever we wish, that is the kingdom of God.
அதனால தான் சொல்றார் யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிற போது,
Therefore, it is said in the Gospel of John chapter eight verse thirty-one.
Yeshua தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள்.
ஆமென்.
To the Jews who have believed him, Yahshua said, If you hold to my teaching, you are really my disciple.
அடுத்தபடி சொல்றாரு, என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மட்டுமே நீங்கள் எனக்கு சீஷராயிருப்பீர்கள்.
Again he is telling, if you hold to my teaching, you are really my disciples.
Hallelujah.
Amen.
அப்ப பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க அவருடைய சீஷராக மாறணும்.
Therefore, you should be there in the mighty hand of God, and you can be his dis- you can be his disciples.
எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தையை கைக்கொண்டு அவருக்குள் நிலைத்து நிற்கிறோமோ அந்த அளவுக்கு அவருடைய சீஷராயிருக்க முடியும்.
You can be called his disciple as much as you are surrendering yourself in the mighty hand of his mighty hand of the God and following his commands.
உபாகமத்தினுடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால்,
When you read Deuteronomy chapter eight verse three,
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷர் அப்பத்தினால் மாத்திரமல்ல யாவுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார்.
He humbled you, causing you to hunger, and then feeding you with manna, which neither you nor your fathers had known, to teach you that man does not live on bread alone, but on every word that comes from the mouth of the Lord.
உனக்கு பசி இருக்கும், பட்னி இருக்கும், பஞ்சம் இருக்கும். ஆனால் இந்த உலகத்தில் நீ ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். தேவனுடைய பிள்ளையாயிருந்தால் அவர் தன்னுடைய வார்த்தையை, அப்பத்தை அனுப்பி உன்னை போஷிக்கிற தேவனாயிருப்பார்.
you might have hunger, you might have troubles, you might not be fed, but if the word of God is there in you, He will send His word and He will feed you.
இல்லாமையின் மத்தியில் வானத்திலிருந்து அப்பத்தை இறங்க பண்ணின தேவன் என்னுடைய தேவன்.
God has sent the manna from heaven.
இறைச்சிக்கு ஆசைப்பட்ட போது அந்த ஜனங்களுக்கு வானத்திலிருந்து இறைச்சியை வருவிக்க பண்ணினார்.
When they were aspiring about meat, the meat were come down from heaven.
கொஞ்சம் யோசித்து பாருங்கள், என்னுடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி.
Just imagine how powerful my God is.
காடை இறைச்சிகளை தன்னுடைய ஜனத்தினுடைய மனவிருப்பத்தின்படி கொடுத்தார்.
He had given that meat according to the wish of their people.
தேனிட்ட பணியாரங்களை அப்பமாக அவர்களுக்கு கொடுத்தார்.
He has given the dish which was, which, which was made by honey.
அந்த ஜனங்கள் புசித்து அவ்வளவு இன்பமாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
They were happy after eating that.
இதை வானத்திலிருந்து வர்ஷிக்க பண்ணின தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
The God who has sent that manna from heaven is living today as well.
உன்னுடைய மன விருப்பத்தையும் நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார்.
He is almighty, He is powerful to fulfill your thoughts.
தேவனுடைய அப்பத்தினால் ஒருவன் பிழைப்பான் என்று சொல்கிறார்.
God says, the one who will live by bread.
அவர் கொடுக்கிற மன்னாவால் நீ ஜீவிப்பாய் என்று சொல்கிறார்.
And He is telling you will be living by the manna which is given by Him.
இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் அவருக்குள், அவருடைய வார்த்தைக்குள் நிலைத்திருக்கிறோம்?
How many of us are remaining in Him and in His commands?
அவருடைய வார்த்தையில் நிலைத்திருந்தால் அவர் அப்பத்தினால் உன்னை திருப்தியாக்குவார்.
If you remain in His commands, He will fulfill by His manna.
மன்னாவை உனக்கு கொடுத்து உன்னை இன்பமாய் இந்த பூமியிலே உட்கார வைப்பார்.
He will give you His manna and He will make you happy in this world.
உனக்கு தெரியுமா, ஆதாமிடத்தில் தேவன் என்ன சொன்னார் தெரியுமா?
Do you know what was said to Adam by God?
நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி நிலத்தில் உழைத்த உழைத்தால் அதனுடைய பலனை நீ பெறுவாய் என்று சொன்னார்.
You will be given the fruit of the fruit of the land when you s-, when you spill your sweat to the land.
எப்ப சொன்னார் தெரியுமா?
When did he say this?
அவன் பாவம் செய்த பின்பு அவனிடத்தில் சொன்னார், இந்த நிலத்தை பண்படுத்தணும், இந்த நிலத்துல நெத்தி வேர்வை சிந்தணும் அப்படின்னு சொன்னார்.
It was said to him after he had committed to the sin, you have to cultivate this land and your sweat must be dropped in the land.
அவன் பாவம் செய்யாத போது உழைக்க வேண்டிய தேவையில்லை.
It was not necessary to work before he was sinning.
அந்த ஏதேன் தோட்டம் தன் பலனை அவனுக்கு கொடுத்தது.
That Eden garden was giving its fruits to him.
அவன் புசித்து திருப்தியாயிருந்தான்.
He was satisfied by eating.
ஆனால் பாவம் செய்த போது அவனுக்கு தண்டனை கடந்து வந்தது.
When he had committed sin, the punishment came.
வேர்வை சிந்த உழைக்க வேண்டும், அதனுடைய பலனை புசிக்க வேண்டும்.
He had to work hard for getting its fruits.
ஆம் பிரியமான தேவஜனமே, இஸ்ரவேலர் தேவனுடைய சத்தத்தின்படி கடந்து போன போது அவர்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவையும் வானத்திலிருந்து இறைச்சியையும் கொடுத்தார்.
When the people of Israel went according to the word of God, God had given them the manna and the meat of meat from heaven.
ஆனால் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போன போது அவர்களை கொன்று குவித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
But the scripture says when they went away from the presence of God, God killed them.
இன்றைக்கு யாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் இதே நிலைதான்.
The people who are listening to the word of God, if you are remaining same, the same situation will come to you.
நீங்கள் யாவுக்குள்ளும் யாவுடைய வார்த்தைக்குள்ளும் நிலைத்திருந்தால் உங்களை அவர் பரலோகத்தின் மன்னாவால், பரலோகத்தின் வார்த்தையால், பரலோகத்தினுடைய வெளிப்பாட்டால் உங்களை போஷிப்பார்.
God will satisfy you by the word of heaven, by the meat of heaven, by the revelation of heaven, if you are remaining in Him and if God is remaining in you.
இல்லையானால் வேதத்தின் ஆழம் புரியாமல் பிசாசனுடைய பலத்த கரத்துக்குள் நீ அடங்கியிருப்பாய்.
Unless if you don't know this, if you are not knowing the depth of the Bible, you will be you will be surrender yourself in the mighty hand of Satan.